அதானே, நீ சொல்றத நாங்க எதுக்குடா காது கொடுத்து கேட்கணும்?
அப்படியே என்ன மாதிரி இருக்கு என் குழந்தை. ஒரு நிமிஷம். First of all Anju sorry. Uncle aunty very very sorry. எல்லாருக்கும் நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. இவங்க வேற யாரும் இல்லை, என்னோட ஒய்ஃப்.
இவனோட ஒய்ஃபா? ஏமா உன்னோட பேர் என்ன? நீங்க தான் அஞ்சுவா? என்னோட பேர் ஆர்த்தி. ஆர்த்தியா? ஏமா உனக்குன்னு அறிவு இருக்கா இல்லையா? இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்க, என்ன நம்பிக்கையில நீ இவனை கல்யாணம் பண்ணியிருக்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏமா சுய புத்தின்னு உனக்கு ஒன்று இருக்கா இல்லையா? இவன் சரியான கிரிமினல்மா, இவன் சரியான பொறுக்கி. இவன் வந்து என்ன சொல்றதுன்னா, இவன் என்னை உனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, என்னோட லைஃப்பை நாசமாக்கிட்டான். நாசமாக்கிதான் இந்த குழந்தைய பிறந்திருக்கு தெரியுமா? முதல்ல அது உனக்கு தெரியுமாம்மா உனக்கு? ஏமா இவனை போய் கல்யாணம் பண்ணிருக்கியே, கொஞ்சம் தெரிஞ்சுதான் பண்ணிருக்கியா? எங்க என்னத்துக்கு உன்னை கூட்டிட்டு வந்தா? இங்க யாரை பார்க்கணும் சொல்லி போய் சொல்லி கூட்டிட்டு வந்தா? மா இவன் பெரிய ஃப்ராடுமா. என்னை லவ் பண்ணி ஏமாற்றி நடிச்சு நாடகம் ஆடி கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய கொடுத்து பத்தாததுக்கு அந்த குழந்தையும் அழிக்கணும்னு நினச்சான். வேற எந்த குழந்தையும் இல்லை, இந்த பிறந்திருக்கே இவன் மூஞ்சி ஜாடையிலே பிறந்திருக்கே இந்த குழந்தை, இந்த குழந்தை அழிக்கணும்னு வேற நினச்சான். என் மனசு கேட்கவே இல்லை, அழிக்காம இருந்தேன் தெரியுமா? ஆனால் ஏதோ ஒரு புண்ணியவான் என்னை கல்யாணம் பண்ணான் தெரியுமா? அப்படி இருந்தும் அப்படிப்பட்ட நாசமாக போனவன் இவன். இவனை போய் நீ எப்படிம்மா கல்யாணம் பண்ண? ஏமா உனக்கு மனசாட்சி இல்லையா? இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்க? ஆ, இவன் எப்படி உனக்கு தெரியும்? இவனை இப்போ உன்னை இப்போ என்ன சொல்லி மயக்குனா? பாவம் நீ என்ன பண்ணுவ? அவன் என்ன சொல்லி உன்னை மயக்கி வச்சிருக்கானோ தெரியலையே. ஆ
அதாம்மா, ஏம்மா என் பொண்ணு சொல்றது எல்லாமே உண்மை. இவன் சரியான ஒரு ஃப்ராடு பையன். இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கா. ஏம்மா உனக்கு கண்ணு முன்னு தெரியுமா தெரியாதா?
இங்கே பாருங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். இவரோட பாஸ்ட் லைஃபு அவ்வளவுமே தெரியும். அஞ்சு உங்களை கல்யாணம் பண்ணதும் தெரியும். உங்களுக்கு இந்த பேபி பிறந்தது இப்போ தான் தெரியும் எங்களுக்கு. ஆனால் உங்களோட இவரோட எல்லாமே எனக்கு தெரியும். இவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி இவ்வளோ நாள் படுத்த படுக்கையிலேருந்து இவரை நான் தான் பாதுகாத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ நல்லாயிட்டாரு.
அவன் நல்லா இருக்கா நாசமா போறான். எல்லாமே தெரிஞ்சு இவனை கல்யாணம் பண்ணியிருக்கா. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? என்ன எதுக்காக இவனுக்கு கல்யாணம் பண்ண நீ? என்ன ரீசன்மா?
இவன்கிட்ட சொத்து இருக்குன்னு கல்யாணம் பண்ணியா, இல்ல இவன் என்ன ஒன்னு சொன்ன உன்ட்ட மயக்குனா?
இங்க பாருங்க, நான் வந்து இவரோட சொந்த மாமா பொண்ணு.
மாமா பொண்ணா?
என்ன மாமா பொண்ணா? நீயா? இவனுக்கு மாமாலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கான் என்கிட்ட. பொய் சொல்லியிருப்பாரு. அடச்சி வாய் மூடு. பொய் சொல்லியிருப்பாரு, நீயே உன் வாயால சொல்ற. அவ்வளோ பெரிய ஃப்ராட் இவன். மாமாவே இல்லைன்ட்டான் என்கிட்ட. அஞ்சு, எனக்கு எல்லாமே தெரியும் அஞ்சு. சின்ன வயசுலேருந்து இவரை ஒன் சைடாக நான் லவ் பண்ணேன். இவருக்கு அந்த விஷயம் தெரியும். ஆனால் என்னை பிடிக்காதுன்னு அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தார். ஒன்றை கல்யாணம் பண்ணதும் தெரியும், சத்யாவை லவ் பண்ண விஷயம் தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும். அப்புறம் இவருக்கு முடியாமல் ஆனப்போ தான் இவரை நான் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு என்னால் இவரை மறக்க முடியல அஞ்சு. அதனால் நான் இவரை அடிக்கடி வந்து பார்ப்பேன், இவர் கூட பேசுவேன், இவருக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து குளிக்க வைக்கிறது மேக்ஸிமம் நான் எல்லாமே பார்ப்பேன் அத்தை கூட சேர்ந்து. அது எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல. என்ன நீ அவனே பார்க்குற போகிற வர்றன்னு கேட்டாங்க. எனக்கு அவர் விக்கி ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னேன். நீ எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, எங்கே இருந்துக்கோன்ட்டாங்க. அத்தை தான் அப்புறம் பேசி கல்யாணம் பண்ணி வச்சாங்க விக்கி கூட. அவரை இந்த அளவுக்கு காப்பாற்றி நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் பார்த்துக்கிட்டேன். அஞ்சு, நீ நினைக்கலாம் என்னடா இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அஞ்சு. ஆனால் இப்போ முன்ன மாதிரி இல்லை, அவர் டோட்டலாக மாறிட்டார் அஞ்சு. எனக்காகவே அவர் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிப்பட்ட பொண்ணை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. முன்னாடி அவர் தப்பு பண்ணார் தான், உன்கிட்ட உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ணார், எல்லாமே எனக்கு தெரியும் தான் அஞ்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல, அவர் மாறிட்டார் டோட்டலி. இவ்வளோ தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் இவனை கல்யாணம் பண்ணியிருக்கன்னா உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. நாளைக்கு உன்னையும் இப்படி விட்டுட்டு போவான் நடு ரோட்டில். விட்டுட்டு போயிட்டான், உன் வயிற்றுல ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா நீ என்ன என்ன எப்படி வாழ்வ? இவன் விட்டுட்டு போவானா என்ன நிச்சயம் சொல்லு? ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல, அவர் டோட்டலி மாறிட்டாரு, முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. அப்படியே அட்ஜஸ்ட் எல்லாம் மாறி எனக்காகவே மாறிட்டாரு. இனி நான் மட்டும்தான் அவருக்கு, நான் இல்லைன்னா அவர் இல்லைங்கிற அளவுக்கு டோட்டலாக மாறிட்டாரு. என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காருங்க. உன்ன மாதிரி தான், உன்ன மாதிரியே தான் சேம். நானும் இதே தான் சொன்னேன் எங்கள் அப்பா கிட்ட. எங்கள் அப்பாவும் நம்பினாரு, ரொம்ப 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 நம்பினாரு இவனை. ஆனால் இப்படி கவுத்து விடுவான்னு எங்கள் அப்பாவும் நினைக்கல, நானும் நினைக்கல, யாரும் நினைக்கல.
நீயும் அதே மாதிரி டைலாக்கை சொல்லிட்டே இரு. ஒழுங்கா இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிற வழியை பாரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அது சரி, இப்போ எதுக்காக நீ இங்கே வந்திருக்க? இங்கே பாருங்க, நிஜமா இவர் மாறிட்டாரு. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் பரவாயில்ல, நான் நம்புறேன், அது போதும். இவர் எனக்காக தான் இனி இருக்க போறாரு, சரிங்களா?
எல்லாம் ஓகே, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? எனக்கு ரீசன் தெரிஞ்சாகணும். டேய், எதுக்குடா இங்கே வந்திருக்கா?
ஒன்றும் இல்லை, இவங்க ஃப்ரெண்டு இந்த குழந்தைய இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பாங்க போல, அதனால் வந்து சொன்னாங்க.
அஞ்சு, நீ என்ன வேணாலும் என்ன பேசு, திட்டு, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு நான் கொடுமைப்படுத்திருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன், உன் லைஃப்ல ரொம்ப மோசமாக நடந்திருக்கேன். எனக்கு தெரியும் அஞ்சு, நான் ரொம்ப மோசமானவன். உன்கிட்ட நான் அப்படிலாம் நடந்திருக்கேன் அஞ்சு, எனக்கு எல்லாம் டோட்டலி தெரியும். நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, திட்டுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஓகேவா? ஆனால் நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, ஃப்ரெண்டு மாப்பிள்ளை வந்து சொன்னான், உன்ன மாதிரியே இருக்குடா அந்த குழந்த, லாஸ்ட்டில் ரூமில் எட்டி பார்த்தேன் அஞ்சு தாண்டா இருந்தது அப்படின்னா. எனக்கு ஆடி போச்சு ஆடி. இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா அஞ்சு? நேற்று தான் நானும் ஆர்த்தியும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போயிட்டு வந்தோம். டேய், இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை, வெளியில போயிடு. உன் கதையெல்லாம் இங்கே கேட்டுட்டு இருக்கிறது எங்களால் முடியாது. என் பொண்ணு இந்த குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டா. ஆனா நீனு உன்னால தாண்டா, உன்னால தாண்டா, தெரிஞ்சுக்கோ, மரியாதைக்கு சொல்கிறேன், வெளியில போயிடு. உனக்கு அவ்வளோதான் மரியாதை. உன் கதையெல்லாம் கேட்டுட்டு நிற்க முடியாது. உன்னால என் பொண்ணுக்கு இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கா இப்போ. அதுவும் உன் மூஞ்சி மாதிரியே இந்த குழந்தையும் வந்து பிறந்திருக்கு. அதான் எங்களால் தாங்கிக்கிற முடியல இப்போ. அங்கிள், ஓகே அங்கிள், நீங்கள் திட்டுங்க, அடிக்க வேணா செய்யுங்க, நான் வாங்கிக்கிறேன், வாங்கிக்க நான் ரெடி.
ஏதோ சொன்னியே, நீயும் உன் பொண்டாட்டியும் ஆஸ்பத்திரி செக்கப் போனீங்கன்னு.
ஆண்டி, செக்கப்புக்கு நேற்று போயிருந்தோம். என்னோட ஒய்ஃபுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
சும்மா இருங்க, ஏன் அதெல்லாம் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க?
நீ இரு ஆர்த்தி, தெரியுங்களா? அதை நினச்சி நினச்சி ஆர்த்தி அழுத மணியுமா இருக்கா. அதான் கஷ்டமா இருந்துச்சு. என்ன மாதிரியே குழந்தை பிறந்திருக்குன்னு மாப்பிள்ளை வந்து சொன்னதும் பார்க்க போலான்னு தான் ரெண்டு பேரும் வந்தோம். தெரியுங்களா? குழந்தை இல்லாதவங்க வழிய நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆர்த்தி அழுத அழுக எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளவோ சேட்டைகள் பண்ணியாச்சு, ரவுடியாக இருந்தாச்சு, ரவுடித்தனம் பண்ணியாச்சு, பொறுக்கி பையன் மாதிரி ஊரை சுற்றிட்டு இல்லாத இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வாழலான்னு நினைக்கும் போது கடவுள் அங்கே தான் வைக்கிறார் ஆப்பு. அழகான ஒரு தேவதையை கொடுக்குறாரு எனக்காக. கல்யாணமும் பண்ணிட்டேன், சரி இனியாவது ஒழுங்கா திருந்தி வாழலாம் அப்படின்னு. ஆனால் அங்கே தான் ஆப்பே வைக்கிறார் எனக்காக. பார்த்தீங்களா எங்கே வந்து நிற்கிதுன்னு எனக்கு பெரிய ஆப்பு.
ஏய், என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தி இல்லடா. உனக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் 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 என்ன என்னெல்லாம் அனுபவிக்கிறேன்னு வெயிட் அண்ட் see, wait பண்ணி பாரு. மா கரெக்டாக சொன்னம்மா, நீயே தான் கரெக்டாக சொல்லிட்டியேடா, அதுக்கு மேலே என்ன? அத்தை எனக்கு ஒரு ஐடியா. என்னடி? அண்ணா நான் சொல்கிறத கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேட்குறீங்களா காது கொடுத்து? சொல்லு, அப்படி என்ன உனக்கு பெரிய ஐடியா வந்திருக்கு? அத்தை எனக்கு இது மனசுக்குள்ளே தோணுது, ஆனால் உங்ககிட்ட நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஆனால் அது உங்களுக்கு ஓகேவா இல்லை வேணாமா இல்லை இது சரியாக படுதா அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க, சரிங்களா? எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன் அத்தை, அவ்வளோதான். சொல்லு என்ன? ஆனால் இதுக்கு மாமா என்ன சொல்வாருன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் எனக்கு இது தோணுது. சொல்லுடி, அப்படி என்னதான் தோணுது? அஞ்சு இந்த குழந்தைய பார்த்து பார்த்து ரொம்ப கவலைப்படுறா. இன்ன வரைக்கும் கையில் தூக்கி கூட அந்த பிள்ளைய பார்க்கல அவ, அந்த அளவுக்கு இருக்கு. இவளுக்கும் இந்த ஆர்த்திக்கும் விக்கியோட பொண்டாட்டி ஆர்த்திக்கும் குழந்தை வேற இருக்காதுங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை? அதான் அஞ்சுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு சரவணன் கூட. சரவணனும் பாவம், அஞ்சு இந்த குழந்தைய வச்சுட்டு சரவணன் கூட வாழ்ந்தாலும் சரவணனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவார். பண்ணுறாரோ இல்லையே நமக்கு தோணுது. ஏன் அத்தை நான் சொல்கிறத கேட்குறீங்களா? இந்த குழந்தைய ஏன் இந்த விக்கி பெல்ட்டை கொடுத்தா என்ன? அவளுக்கும் தான் குழந்தை இல்லை, பார்த்து பார்க்கல. ஏய் ஷீலா, அப்படியே அரைஞ்சுன்னு வையி, கண்ணும் கிண்ணம்லாம் பிச்சுக்கிட்டு போயிரும் பார்த்துக்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த குழந்தைய அவங்கிட்ட கொடுக்க சொல்ற. அவனுக்கு புள்ள இல்லாட்டி என் பிள்ளைய கஷ்டப்பட்டு பெத்து கொடுப்பா அவனுக்கு. இங்க பாருங்க, நான் சொல்றது என்னமோ என் மனசுக்கு கரெக்டா படுது, உங்க பொண்ணு வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு தான் படுது. அதுக்காக தான் நான் சொல்றேன். உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு பேசுவியலே. அப்பா யாரோ எங்கிட்டோ போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? என் வாயை வச்சுக்கிட்டு நான் இருக்காம ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன்.
ஷீலாக்கா என்ன சொன்னீங்க?
அட இல்லப்பா, என்ன சொன்னேன்னா, இதான் அந்த பிள்ளைக்கு ஆர்த்திக்கு குழந்தை இல்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்களே, ஏன் இந்த அஞ்சு பிள்ளை வச்சுட்டு என்ன பண்ண போகுது? அஞ்சு பிள்ளைக்கு தான் இன்னொரு லைஃப் ஒன்று அமைஞ்சிருச்சே, இந்த பிள்ளை இவங்கள்ட்ட கொடுத்தா என்னன்னு சொன்னேன்ப்பா. அதுக்கு என் மாமியார் இம்புட்டு சவுண்டா, ஹே அப்பா கொடுத்தா என்ன கொடுக்காட்டி எனக்கு என்ன வந்துச்சு? உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னதுக்கு தான் இப்படி சத்தம்.
அப்படியா? என்னடா அப்படியாண்ணா?
உன்கிட்ட கொடுக்க சொன்னா கொடுத்துருவோம் நினப்பா? என் மக இந்த குழந்தைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அசால்ட்டா வந்து வாங்கிட்டு போயிருவியோ? என் மருமக சொல்லுதுன்னு அதானேங்கிற அப்படியாங்கிற. போடா முதல்ல இங்க இருந்து. அப்படியே உன்னை கழுத்து நெரிச்சு கொன்றுவான் பார்த்துக்கோ. மரியாதை இருந்து.
ஐயோ, என் வீட்டுக்கார விடுங்க. ஏங்க, உங்களை தான், வீட்டுக்கார விடுங்க. ஏங்க, அப்பா அப்பா அப்பா, ஏன்பா விட்டு தொல்லுங்கப்பா, போய் தொலைஞ்சிட்டு போறான். டேய், எங்க அப்பா கொன்னாலும் கொன்றுவாரு. மரியாதை உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு கிளம்பிடு. இவளையாவது ஒழுங்கா வச்சு காப்பாத்த வழியை பாரு.
என்னை அடிச்சு கொன்னாலும் கொள்ளுங்க அங்கிள். நான் பண்ண பாவத்துக்கு செத்தா கூட நிம்மதிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆயமுர்ரா, பேசாத பேசாத பேசாத, பொழைச்சு போன்னு விடுறேன்.